ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள். மாவட்ட பொதுக்குழுவில் பாமக நிறுவனர் ராமதாஸ் பங்கேற்பு. வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க கோரி டிசம்பர் 12ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டம் நடத்தவுள்ளோம் என நெமிலியில் நடைபெற்ற பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா பேச்சு. ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மாவட்ட பொதுக்குழு கூட்டம் நெமிலியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் லோகநாதன் தலைமை தாங்கினார். ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், மாவட்ட தலைவர் செந்தில்குமார், மின்னாளன் முன்னிலை வகித்தனர். சட்டமன்ற உறுப்பினர்கள் மணி, அருள், நிர்வாகி தமிழ்குமரன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பாமக கட்சியின் நிறுவனர் தலைவர் மருத்துவர் ராமதாஸ் கலந்து கொண்டு சிறப்பித்தார். அப்பொழுது பேசிய அவர், நெமிலி பகுதி வீரமும் விவேகமும் நிறைந்த பகுதியாகும். நாம் ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருப்பது எப்பொழுது தேர்தல் வரும், அந்த தேர்தலிலே பாட்டாளி மக்கள் கட்சி எந்த தொகுதியில் வெற்றி பெற வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த தொகுதியில் பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறும். அதற்கு நிர்வாகிகள் அயராது பாடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மக்களின் பிரச்சனைகள் ஏராளமாக இருக்கிறது. அதை ஒரு நாளில் சொல்லி முடிக்க முடியாது. குழந்தைகள் உயர்ந்த படிப்பு படிக்க வேண்டும், அதற்கான செலவை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தொடர்ந்து சொல்லி வருகின்றேன். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. காதில் கம்மல், மூக்கில் மூக்குத்தி, கழுத்தில் செயின் அணிய முடியாத அளவிற்கு வன்முறை, குடிப்பழக்கம் பெருகிவிட்டது. மேலும் மாணவர்கள் கஞ்சா பழக்கத்திற்கு இரையாகின்றனர். குடிப்பழக்கம் குறைந்தால்தான் இந்த சமுதாயம் முன்னேறும். முன்பெல்லாம் ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டில்தான் குடிப்பார்கள். ஆனால் தற்பொழுது ஒரு வீட்டில்தான் குடிக்காமல் இருக்கின்றார்கள் என்ற நிலை மாறியுள்ளது. மேலும் விவசாயிகள் பயிரிடுகின்ற பொருளுக்கு சரியான விலை கொடுப்பதில்லை. எனவே சரியான விலையை கொடுக்க வேண்டும். பாமக கட்சி வெளியிட்டுள்ள மாதிரி பட்ஜெட்டில் சொல்ற மாதிரி விலை கொடுத்தால் விவசாயிகள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். விவசாயிகள் பயிரிட்டு பலன் இல்லை, எதற்கு பயிரிட வேண்டும் என விவசாய நிலத்தை ரியல் எஸ்டேட்காரர்களிடம் குறைந்த விலைக்கு விற்று விடுகின்றனர். விவசாயிகள் வாழவில்லை. மேலும் கல்வியில் பார்த்தால் ஏழைகளுக்கு ஒரு கல்வி, நடுத்தர மக்களுக்கு ஒரு கல்வி, பணக்காரர்களுக்கு ஒரு கல்வி என்ற நிலை தற்போது உள்ளது.
ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கையானது பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை எந்த பள்ளியில் சேர்த்தாலும் அதற்கான கட்டணத்தை அரசே செலுத்தும் என்று பல்வேறு திட்டங்களை வைத்துள்ளோம். எனவே பொதுமக்கள் அனைவரும் வருகின்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் தொடர்ந்து பேசி அவர், எல்லா மக்களுக்கும் பாடுபடுகின்ற கட்சிதான் பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழகத்தில் மொத்தம் 324 சாதிகள் உள்ளது. அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்றவாறு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அதற்கு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என தமிழகமே குலுங்குகின்ற வகையில் மிகப்பெரிய போராட்டம் டிசம்பர் 12ஆம் தேதி நடத்த உள்ளோம் என்றார். மேலும் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் பாமக கட்சி அமைக்கின்ற கூட்டணிதான் வெற்றி பெறும் கூட்டணியாக இருக்கும். அதற்காக பாமக கட்சி வளர்ச்சியிலே ஆர்வம் காட்ட வேண்டும். குறிப்பாக பெண்கள் ஆர்வம் காட்ட வேண்டும் என்று பேசினார். இதில் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.